இந்த வீடியோவில் செட்டாப் பாக்ஸ் மாற்றுவது எப்படி? ஸோ ஒரு செட்டாப் பாக்ஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிறீங்க சன் டைரக்ட்டு, அதுலேருந்து டாடா ப்ளே மாற்றுறது எப்படி? இல்லை ஏர்டெல் யூஸ் பண்ணுறீங்க, அதுலேருந்து டாடா ப்ளே மாற்றுறது எப்படி? இந்த பற்றி தான் வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ஃபுல்ஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் டிடிஹெச் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், அதுவும் கேஷ்பேக்கோட. ஓகேங்களா? Airtel, Tata Play, Videocon, dish TV, Sun Direct இப்படி எந்த டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணாலும் வித் கேஷ்பேக்கோட 1400னா நீங்கள் 1380 அந்தமாதிரி ரீசார்ஜ் எங்களுக்கு அனுப்பினாலே போதும், உங்களுக்கு 1400 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறோம். ஸோ 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா கேஷ்பேக் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ WhatsApp பண்ணுங்கள், உங்கள் வீட்டிலேருந்து ரீசார்ஜ் பண்ணலாம், எங்கேயுமே அலையாமல். இதேமாதிரி செட்டாப் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை நான் டிடிஹெச்சே யூஸ் பண்ணல, எனக்கு புதுசாக டிடிஹெச் நியூ கனெக்ஷன் தேவைப்படுறதுனால WhatsApp பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம். வித்தின் 1 ஹவரில் பண்ணிடுவோம். WhatsApp பண்ணுங்கள் 9585006736. ஓகே, இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செட்டாப் பாக்ஸை ஒரு நெட்ஒர்க்லேருந்து வேறு நெட்ஒர்க் மாற்றுறது எப்படி? சிம்பிளாக சிம்மை வச்சு ஆரம்பிப்போமே. சிம்மு பார்த்தீங்கன்னா ஏர்டெல் சிம்லேருந்து ஜியோ சிம்முக்காக மாற்றுவோம், விஐ சிம்லேருந்து ஜியோ சிம்முக்காக மாற்றுவோம், இல்லை ஜியோ சிம்லேருந்து பிஎஸ்என்எல் சிம்முக்காக மாற்றுவோம். எதனால் மாற்றுவோம்னா, இதை விட அது விலை கம்மி, பிளான்ஸ் வந்து கம்மி, பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, இல்லை இதில் சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, அதில் சிக்னல் கிடைக்குது, இந்த காரணத்துக்காகலாம் சிம்மு மாற்றுவோம். அதேமாதிரி செட்டாப் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் வந்து கம்மி, சேனல்ஸ் வந்து அதிகம், இதில் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, அதில் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ இந்தமாரி ஒரு சில காரணத்துக்காகலாம் நம்ம செட்டாப் பாக்ஸை மாற்றிக்கலாம். சன் டைரக்ட்லேருந்து டாடா ப்ளேவோ, இல்லை டாடா ப்ளேலேருந்து சன் டைரக்ட்டோ, ஏர்டெல்லேருந்து டாடா ப்ளே, அதுமாதிரி எந்த நெட்ஒர்க் நம்மளுக்கு பிடிக்குதோ ஒரு நெட்ஒர்க்லேருந்து இன்னொரு நெட்ஒர்க் நம்ம மாற்றிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் எந்த நெட்ஒர்க் யூஸ் பண்ணாலும் சரி, அதை டாடா ப்ளேவாக எப்படி மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கேள்வி உங்களை நீங்களே கேட்டுங்க. எனக்கு கால் பண்ணாலும் இந்த ரெண்டு கேள்வி தான் கேட்பேன். ஏன் வந்து மாற்ற போகிறீங்க, என்ன காரணத்தினால ஏற்கனவே ஒரு சன் டைரக்ட் யூஸ் பண்ணிட்டுருக்கிறீங்க, அதை வந்து டாடா ப்ளேவாக ஏன் மாற்ற போகிறீங்க? ஓகேங்களா? அந்த காரணத்தை சொல்லுங்கள். ஒன்று சேனல்ஸ் கம்மியாக இருக்கலாம், இல்லை குவாலிட்டி கம்மியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஆப்ஷன் அதில் இல்லாமல் இருக்கலாம், இந்த காரணத்துக்காக. ஸோ இந்த கொஸ்டின் வந்து உங்களை நீங்களே கேட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து டிஷ்ஷை செக் பண்ணுங்கள். நீங்கள் சன் டைரக்ட் ஒரு வருஷம் ஆச்சு வாங்கி, அது பிடிக்கல, அதனால் டாடா ப்ளேவாக மாற்ற போகிறீங்க. டிஷ்ஷு எப்போ வாங்கினீங்க? ஓகேங்களா? மேலே இருக்கிற டிஷ்ஷு, அந்த எல்என்பி ரிசீவரு, கேபிள், ஸோ இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கினீங்க, இல்லை 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கினீங்க அப்படின்னா எல்லாமே மேக்ஸிமம் நல்லா தான் இருக்கும். டிஷ்ஷும் துருப்பிடிக்காமல் நல்லா தான் இருக்கும், எல்என்பி உடையாமல் நல்லா தான் இருக்கும், கேபிளும் அங்கங்கே கட் ஆகாமல் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதுவும் செக் பண்ணிவிட்டு தான், எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா செக் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். இல்லை நீங்கள் டிஷ் வாங்கி 5 வருஷம் ஆச்சு, டிஷ் வாங்கி 10 வருஷம் ஆச்சு அப்படின்னா இதில் நிறைய ப்ராப்ளம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. டிஷ் எதனா துருப்பிடிச்சிருக்கலாம், இல்லை டிஷ் எதனா உடஞ்சிருக்கலாம், இல்லை எல்என்பி பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கலாம், இல்லை கேபிள் வந்து அங்கங்கே கட்டாக இருக்கலாம். ஸோ இதை வந்து செக் பண்ணிக்கங்க. ஸோ இந்தமாரி இருந்துச்சு அப்படின்னா டேமேஜ் ஆகிருக்கு, இல்லை ஏதோ உடஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபுல் செட்டாக மாற்றிங்க, செட்டாப் பாக்ஸ் மாற்றாதீங்க. ஏன்னா நீங்கள் செட்டாப் பாக்ஸை முதல்ல மாற்றிட்டு திருப்பி நல்லா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழித்து டிஷ்ஷை மாற்றுறதுக்கு ஒரே அடியாக நீங்கள் ஃபுல் செட்டாக மாற்றிக்கலாம்.
ஓகேங்களா? டிஷ்ஷு செட்டாப் பாக்ஸு ரெண்டுமே சேர்த்து மாற்றிக்கலாம், அது பெஸ்ட்டு. நான் வாங்கியே ஒரு வருஷம் தாங்க ஆச்சு, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேறு நெட்ஒர்க் மாறினா நீங்கள் பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா புதுசு தான் அது, அதில் பெருசாக ப்ராப்ளம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின், ஒன்று ஏன் மாற்றுறீங்க, இன்னொன்று வந்து டிஷ்ஷை வந்து செக் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சேனல் லிஸ்ட்டு. இந்த சேனல் லிஸ்ட்டு லாஸ்ட்டாகவும் பார்ப்போம். இப்போயும் நீங்கள் எந்த நெட்ஒர்க்லேருந்து டாடா ப்ளே மாற்றினா இந்த சேனல் லிஸ்ட்டு தான் உங்களுக்கு வரும். மேக்ஸிமம் எல்லா சேனல்ஸுமே கவர் ஆகிடும். அது கிட்ஸாக இருந்தாலும் சரி, இன்ஃபர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும், ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, தமிழ் சேனல்ஸாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும் டாடா ப்ளே பொறுத்த வரைக்கும். ஓகே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சன் டைரக்ட்லேருந்து டாடா ப்ளேவாக மாற்ற போகிறீங்க அப்படின்னா, சன் டைரக்ட்லேருந்து டாடா ப்ளேவாக மாற்றுறதுக்கு என்னென்ன காரணத்துக்காக மாற்றலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எதனா காரணம் இருந்தாலும் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போனால் போகலாம், ஆனால் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிடிஹெச் யூஸ் பண்ணுறவங்களுக்கான வீடியோன்னு சொல்லலாம். நான் புதுசாக டிடிஹெச் வாங்க போகிறேன்னா உங்களுக்கான வீடியோ வந்து எக்கச்சக்கமாக ஆல்ரெடி இருக்குது. ஸோ இதுவும் பார்த்துக்கலாம். செட்டாப் பாக்ஸ் மட்டும் மாற்றுற ஐடியா இருக்குதுன்னா இதுவும் நீங்கள் பார்க்கலாம். இது ஆல்ரெடி செட்டாப் பாக்ஸ்லேருந்து இன்னொரு நெட்வொர்க் மாற்றுறவங்களுக்கான ஃபுல் வீடியோன்னு சொல்லலாம். இது ஒன்று. சன் டைரக்டில் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் வந்து கம்மி. அதில் ஜீ திரை கிடையாது, பாலிமர் நியூஸ் கிடையாது. இன்றைக்கி நான் வீடியோ போடுற தேதியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2024 ஜனவரி 26 இன்ன தேதி வரைக்கும் அதில் சேனல்ஸ் கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த காரணத்துக்காக நீங்கள் சன் டைரக்ட்லேருந்து டாடா ப்ளேவாக மாற்றலாம். ஏன்னா அதில் சேனல்ஸ் கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. டாடா ப்ளேயில் உங்களுக்கு ஜீ திரையும் வரும், பாலிமர் நியூஸும் வரும், ராஜ் குரூப்பும் வரும். இந்த காரணத்துக்காக மாற்றலாம். இன்னொன்று, இந்த live TV mobile app Tata ப்ளேயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டாடா ப்ளே ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா லைவ் டிவி சேனல்ஸ் பார்த்துக்கலாம். அது சன் டைரக்டில் கிடையாது. ஸோ இந்த காரணத்துக்காகவும் நீங்கள் மாற்றலாம். இன்னொன்று, டாடா ப்ளேயில் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது. சன் டைரக்டில் இன்ன தேதி வரைக்கும் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கிடையாது. ஸோ இந்த காரணத்துக்காகவும் நீங்கள் மாற்றலாம். ஸோ மூணு முக்கியமான ரீசன்ஸ் வந்து நானே சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் இல்லை இந்த ப்ராப்ளம் இருக்குது அதை நீங்கள் சொல்லவே இல்லைன்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து சன் டைரக்டில் இல்லை டாடா ப்ளேயில் இருக்குது அப்படின்னா அதை வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஏர்டெல்லேருந்து டாடா ப்ளேவாக மாற்றணும். ஏன் ஏர்டெல்லேருந்து டாடா ப்ளேவாக மாற்றணும்? ஓகேங்களா? சேம் அந்த ஒரு ரீசன் தான். அந்த லைவ் டிவி மொபைல் ஆப் வந்து டாடா ப்ளேயில் இருக்குது, ஏர்டெல்லில் இருக்குது. பட் அந்தளவுக்கு டாடா ப்ளேயில் இருக்கிற அளவுக்கு இன்னும் வரலை அவங்க. இந்த காரணத்துக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லேருந்து டாடா ப்ளேக்காக மாற்றலாம். இன்னொன்று, ஏர்டெல்லில் மினிமம் ஹெச்டி பேக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 தான். இப்போ கரண்ட்டாக 290ன்னு நினைக்கிறேன், 290. ஆனால் டாடா ப்ளேயில் இன்னமும் 230. ஸோ இந்த காரணத்துக்காகவும் நீங்கள் ஏர்டெல்லேருந்து டாடா ப்ளேக்காக மாற்றலாம். அதேமாதிரி இதில் அந்த டாடா ப்ளேயில் ஒரே ஒரு பேக் தான், அதனால் பெருசாக நீங்கள் கன்ஃபியூஸ் பட தேவையில்ல. ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிளான் இருக்குதுன்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான ஒரு 4 பிளான் இருக்குது முக்கியமானது. ஸோ இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். டாடா ப்ளேயில் ஒரே பிளான் தான் சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ இந்தமாரி முக்கியமான ரீசன்ஸ் நான் சொல்லிட்டேன். இதை தவிர்த்தும் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இன்னொரு முக்கியமானது என்னென்னா, டாடா பிளேயில் நீங்கள் ஃபேவரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 900லேருந்து லைனாக வரும். ஏர்டெல்லில் நீங்கள் என்ன தான் ஃபேவரேட் பண்ணாலும் அதே 750லேருந்து தான் வரும். ஸோ இந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச ஆப்ஷன்னும் சொல்லலாம். இதை தவிர்த்தும் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சது இருக்குது, நான் இதனால் ஏர்டெல்லேருந்து டாடா பிளேக்காக மாற்றினா இந்த ஆப்ஷன் நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு Videocon செட்டாப் பாக்ஸ் வச்சிருந்தாலும் சரி, dish TV settopbox இருந்தாலும் சரி, அதை டாடா பிளேவாக மாற்ற போகிறீங்கன்னா ஒன்று சேனல்ஸ் Videocon டிஷ் டிவியில் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்று ராஜ் குரூப் தர மாட்டாங்க, இல்லை மெகா குரூப் தர மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு குரூப் வந்து தராமல் விட்ருவாங்க. டாடா பிளேயில் அப்படி இல்லை. உங்களுக்கு நீங்கள் எந்த பிளான் டாடா பிளேயில் நீங்கள் எந்த பேக் ரீசார்ஜ் பண்ணாலுமே உங்களுக்கு மெகா குரூப் வந்துடும், ராஜ் குரூப் வந்துடும். அந்த குரூப் இல்லாமல் இருக்காது உங்களுக்கு. ஸோ இந்த காரணத்துக்காக மாற்றலாம். அதுமாதிரி குவாலிட்டி வைஸாகவுமே இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. டாடா பிளேக்கும் இல்லை வீடியோக்கானுமே கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸாவது உங்களுக்கு வரும். ஸோ இந்த காரணத்துக்காக நீங்கள் வீடியோ டிஷ் டிவியிலேருந்து டாடா பிளேக்கு மாற்றலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ரீசன்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச ரீசன்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதை மாற்றுறதுனால எனக்கு என்னென்ன, ஸோ ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் வச்சுருந்தேன், அந்த பாக்ஸ்லேருந்து டாடா பிளேக்காக மாற்றிட்டேன். இதனால் என்னென்ன அட்வான்டேஜஸ்னால், ஒன்று, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் செட்டாப் பாக்ஸை, இல்லை 6 மாதம் ரீசார்ஜாகவும் வாங்கிக்கலாம். என்னோடய ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு வருஷம் ரீசார்ஜாக வாங்கிக்கிங்க. ஏன்னா அமௌண்ட்டு கம்மி, நாள் அதிகம். அதேமாரி உங்களுக்கு புது செட்டாப் பாக்ஸ் வெறும் ரீசார்ஜ் தான் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டு தான் கொடுக்க போகிறீங்க. அதிலேயே ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜ் வந்துடுது, ஒரு புது செட்டாப் பாக்ஸும் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வரவங்களே பார்த்தீங்கன்னா சிக்னல் வச்சுருவாங்க. ஸோ சர்வீஸ் சார்ஜும் மிச்சம். ஸோ இந்த ஒரு வருஷம் ரீசார்ஜ், இந்த ஒரு வருஷம் பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் வந்துடுது, புது செட்டாப் பாக்ஸ் வந்துடுது, சர்வீஸ் சார்ஜ் கிடையாது, ப்ளஸ்ஸு பாக்ஸுக்கு ஒரு வருஷம் வாரண்ட்டி. இந்த மல்டிபிள் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த 1 இயர் பிளானில் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லலாம், எக்கச்சக்கமான பெனிஃபிட்னு சொல்லலாம். ஓகே, ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2500. டாடா பிளேயில் 1 இயர் பேக் பார்த்தீங்கன்னா 2500. டாடா பிளே அக்கௌண்ட்டில் உங்களுக்கு 3000 ரூபா போட்டுருவாங்க. 13 மாதம் ரீசார்ஜ் வரும். ஒரு வருஷம் கூட கிடையாது, கரெக்டாக ஒரு வருஷம் ஒரு மாதம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ தேவைப்படுறவங்க ஜஸ்ட்டு நம்மளுக்கு WhatsApp பண்ணுங்கள். 9585006736. தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அவைலபிள் தான். அதுமாதிரி ஆல் ஓவர் இந்தியாவும் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து நம்மக்கிட்டையும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ நம்மக்கிட்ட ஏன் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சப்போர்ட் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு கனெக்ஷன் போட்டால் முடிச்சிட்டேன் அப்படின்னு கிடையவே கிடையாது. கனெக்ஷன் போட்டதுலேருந்து நீங்கள் எதனா ஒரு சேனல் மாற்றணும், இல்லை சேனல் ஆட் பண்ணணும், ரிமூவ் பண்ணணும், இல்லை பேக் சேஞ்ச் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு WhatsApp பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நம்மளோட சப்போர்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்மக்கிட்ட செட்டாப் பாக்ஸ் மட்டும் வாங்கினாலும் சரி, நியூ கனெக்ஷன் வாங்கினாலும் சரி, அது வாங்கினதுலேருந்து அந்த செட்டாப் பாக்ஸை நீங்கள் 5 வருஷம் யூஸ் பண்ணாலும் சரி, 10 வருஷம் யூஸ் பண்ணாலும் சரி, லைஃப் டைம் சப்போர்ட் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பண்ணுற ஆப்ஷன், என்னோடய கஸ்டமர்ஸுக்கு நான் பண்ணுற சப்போர்ட் இது எல்லாமே உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ஓகே, சேனல் லிஸ்ட்டு இதுதான். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஒரு தடவை ஃபுல்லாக வீடியோ பாஸ் பண்ணி கூட பொறுமையாக பாருங்கள். மற்ற நெட்ஒர்க்கை கம்பேர் பண்ண சொல்ல இந்த அது சன் டைரக்டாக கம்பேர் பண்ணாலும் சரி, இல்லை Videocon கம்பேர் பண்ணாலும் சரி, டாடா பிளேயில் சேனல்ஸ் வந்து அதிகம்தான். டீட்டெயிலாகவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா செட்டாப் பாக்ஸ் மாற்றணும்னு நினச்சாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you. சரி, இப்போ எல்லா டீட்டெயிலுமே பார்த்துட்டோம். இதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு நம்மளுக்கு WhatsApp பண்ணுறேங்க. சார், நான் வந்து என்னோடய உங்கள் நேமு, உங்கள் அட்ரஸ் வந்து பின்கோடோட அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து செட்டாப் பாக்ஸ் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நானே உங்களுக்கு கால் பண்ணுவேன். கால் பண்ணி டீட்டெயில் கேட்பேன். நான் சொன்னேன்ல இந்த ரெண்டு கொஸ்டின் உங்களை கேட்பேன்னு சொல்லிட்டு, ஏன் மாற்றுறீங்க, டிஷ்ஷு எப்போ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டின் கேட்பேன். ஸோ உங்களுக்கு ஓகே, இந்த ரீசன்லாம் எல்லாமே ஓகே இதுவாகிடுச்சு அப்படின்னா நான் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்பேன். எக்ஸாம்பிளுக்கு ஏர்டெல்லேருந்தே வச்சிங்களேன். ஏர்டெல்லேருந்து நீங்கள் மாத்திரம் சொல்கிறீங்க, ரீசன் கேட்டேன், டிஷ்ஷும் எப்போ வாங்கினீங்கன்னு கேட்டேன், ஓகே மாற்றிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ அமௌண்ட் வந்து 2500. உங்கள் நேம் அட்ரஸ்லாம் எனக்கு அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நான் வந்து புக் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து ஒரு திருநெல்வேலியிலேருந்து எனக்கு கால் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. திருநெல்வேலியிலேருந்து கால் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு சொல்கிறீங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் புக் பண்ணுவேன். உங்கள் நேம் அட்ரஸ்லாம் எனக்கு அனுப்பிச்ச உடனே நான் வந்து புக் பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிட்டுருக்கோம், ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடுவோம். ஃபுல் பேமெண்ட்னா ஃபுல் பேமெண்ட் அப்பயே அனுப்பிச்சிருவீங்க. 2500 2500 அப்பயே அனுப்பிச்சிருவீங்க. இல்லைங்க எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி மாதிரி பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசிக்காக அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் இப்போ அட்வான்ஸ் அமௌண்ட்னா 400 மட்டும் இப்போ அனுப்பேன். மீதி 2100 ரூபான்னு 2100ன்றதை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்ஸ்டாலேஷன் முடிச்சு ஆக்டிவேஷன்லாம் முடிஞ்சு பணம் வந்ததுக்கப்புறம் எனக்கு பே பண்ணுவீங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிள். நீங்கள் எதில் வேணாலும் அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். ஓகே, நான் ப்ராசஸ் புக் பண்ணுறேன். புக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா பிளேலேருந்து மெசேஜ் வந்துடும். டாடா பிளேலேருந்து மெசேஜ் வரும். அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இதுமாதிரி பாக்ஸுக்காக சொல்லியிருந்தீங்களே எப்போ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க. திருநெல்வேலியில் இருக்கிற ஆஃபீஸ்லேருந்தே கால் பண்ணி உங்களுக்கு எப்போ வேணும் என்ன வேணும்னு சொல்லி கேட்பாங்க. உங்கள் நேம் அட்ரஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு டெக்னீஷியன் உங்களுக்கு கால் பண்ணுவார், இது மாதிரி எப்போ சார் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த டைமிங் உங்கள் இந்த டைமிங்கை உங்கள் எப்போ வேணாலும் வாங்க, இல்லை அந்த டைமிங் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு டெக்னீஷியன் வந்து ஏர்டெல்லில் இருக்கிறத மேலே டிஷ்ஷை வந்து சிக்னல் மாற்றுவாங்க, டாடா பிளே சிக்னலாக மாற்றுவாங்க. கீழே ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. Tata Play new set top box போட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 1 இயர் ரீசார்ஜ் உங்களுக்கு கண்டினியூ ஆகிடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்க நமக்கு. இதேமாதிரி எனக்கு செட்டாப் பாக்ஸ் மாற்றணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு WhatsApp பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயிலாம் கேட்டு முடிச்சு நான் இங்கே புக் பண்ணிட்டேன் அப்படின்னா ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் எல்லா டவுட்ஸுமே கிளியராக இருக்கும். எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு WhatsApp பண்ணுறேங்க. உங்களுக்கு அதுலேயும் இன்னும் இதை தவிர்த்து எதனா டவுட்ஸ் இருக்குனாலும் கிளியர் பண்ணுறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.